நம்ம இன்னைக்கு பந்து பந்தா பாட்டி சுட்டு தர மாதிரி கருப்பட்டி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கருப்பட்டி பால் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ தித்திப்பாக சுவையாக இருக்கும். பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு 2 மணி நேரமாவது ஊற விட்டுருங்க. நல்லா ஊறி வந்துருச்சு. இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம இட்லி மாவை எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி இதை ஒரு 5 மணி நேரமாவது புளிக்க விடணும். இது கூடவே கருப்பட்டி பால் எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டிக்கு ஈக்குவலாக தண்ணி சேர்த்து காய்ச்சிடலாம். நான் இதை நைட்டு அரைச்சி வச்சு காலையில் பணியாரம் சுடுற மாதிரி பண்ணியிருக்கேன். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. ஈவினிங்கே நான் காய்ச்சி வச்சுருந்தேன் கருப்பட்டி பால், அதையும் நம்ம சேர்த்து கலக்கிக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கரைச்சதுக்கப்புறம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போது பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் சுற்றலாம். நான் கல் சட்டி யூஸ் பண்ணுறேன். எல்லா குழியிலையும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ மாவை ஊற்றிடலாம். லேசாக சைடில் குத்தி பார்த்தீங்கன்னா திருப்புற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து திருப்புற மாதிரி இருக்குது. இப்போ எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டுடலாம். நல்லா வந்துருச்சு. எடுத்து இப்போ நம்ம பரிமாறிடலாம். கருப்பட்டி பால் சேர்த்து சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். அந்த காலத்து கருப்பட்டி பணியார டேஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.